வணக்கம். செய்திகள். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் ஒருவர் கனடாவில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த ஞாயிறு அன்று மாலை 4:50 மணியளவில் ஸ்காப்ரோவில் அவரது வீட்டில் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து கொலை நடந்த இடத்துக்கு சம்பவத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டனர். அங்கு கத்தியால் குத்தப்பட்ட ஒரு பெண்ணை அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவரது சகோதரர் மீது கொலை குற்றச்சாட்டு சாட்டப்பட்டுள்ளது. ஒரு பெண்ணை குற்றவாளிகள் கத்தியால் தாக்கியதாகவும் சம்பவ இடத்திலிருந்து அவர் இறந்து விட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் டொரண்டோவை சேர்ந்த 54 வயதான துசி லக்ஷ்மன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். டொரண்டோவை சேர்ந்த 50 வயதான ராகுலன் லக்ஷ்மன் என்பவரே கைது செய்யப்பட்டு இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை டொரண்டோ போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் விசா மோசடி தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய கணக்காய்வு அலுவலகம் இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக விசா வழங்குவது தொடர்பாக பல முறைகேடுகள் இடம்பெற்று வந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்ட நிலையிலேயே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதிய நாடாளுமன்றம் கூடும் காலத்துக்கு முன்னதாக இந்த கணக்காய்வு அறிக்கையை சமர்ப்பிக்க முடியும் என்று கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்தல் குறித்த நடைமுறைகள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு அந்த அறிக்கையும் வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விசா விண்ணப்பங்களை கையாள்வதற்கு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிடம் ஒப்படைக்கப்பட்டமை தொடர்பில் அதற்கான செய்யப்பட்ட செலவுகள் குறித்தும் விரிவாக விசாரணை நடத்தப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இலங்கையில் வருகை தரும் விசாக்கள் வழங்கும் நடவடிக்கையை குறிப்பாக விசா விண்ணப்பங்களை கையாளும் பொறுப்பு VFS global என்ற நிறுவனத்திடம் வழங்கப்பட்டிருந்தது. இவ்வாறு முக்கிய பொறுப்பு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிடம் வழங்கிய காரணத்தால் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றதாகவும் பயணிகளின் தனிப்பட்ட தரவுகளின் ரகசியத்தன்மைக்கு ஆபத்து ஏற்பட்டதாகவும் பல்வேறு தரப்பு.